இன்னைக்கு நிறைய பேரு பயான் எடிட் பண்றாங்க. அவங்களோட பணி பயான் எடிட் பண்றது. நல்லா கட் பண்ணி எடிட் பண்ணி போடுங்க, பிரச்சனை கிடையாது. என்ன தெரியுமா, லேடிஸ் பெண்கள்ட உடுப்பு சம்பந்தமா பயான் பண்ணி பாருங்க. அட பயான்ல சொல்றதே அறகுறையா திறந்து கொண்டு போகாதேன்னு இவருக்கு ஆர்வ கோளாறு வந்து இவர் இந்த பயானுக்கு டிக்டாக்ல சவுண்ட போட்டுட்டு அறகுறையா சுத்துற பொம்பளை புள்ளையோட வீடியோ எல்லாம் தேடி தேடி போடுறாரு. அட பின்னுக்கு பயாண்டு சவுண்ட் போட்டா பொம்பளை புள்ளைய பாக்கலுமா? கடலோரத்துல சுத்துற பொம்பளை புள்ளைகளை கொண்டு போடலுமா அறகுறை உடுப்போட? இவர் மாஷா அல்லாஹ் இன்றைக்கு ஏண்ட பயானுக்கு 10,000 பேர் ஒரு நாள்ல. ஓ, எத்தனை பேர் அந்த பொம்பளை புள்ளைகளை பார்த்து ரசிச்சிப்பானுங்களோ அத்தனையும் வரும். உடனே மிம்பர்ல பேசிப்பார் ஒரு ஹசரத்து, உஸ்குள்ள ஆடாதீங்கப்பா, உஸ்குள்ள மியூசிக் போடாதீங்கப்பான்னு போட்டிப்பாரு. உடனே இவருக்கு பட்டது உடனே என்ன தெரியுமா, உஸ்குள்ள ரெண்டு பொம்பளை புள்ளைகள் ஆடிக்குமே அறக்குறை உடுப்போட, முகத்தை மறைச்சி ஆபாச காட்சிகள் இல்லாம இப்படி ஒரு பாவம் நடக்குதுன்றதை எச்சரிக்கை பண்றதுக்கு போட்டா கதை வேற. முகம் விளங்குற அளவுக்கு, ஆபாச உடுப்புகள் விளங்குற அளவுக்கு, அங்க அவயவங்கள் விளங்குற அளவுக்கு நீங்க போட்டீங்கன்னு சொன்னா அந்த பொம்பளை புள்ளைய பார்த்து ரசிப்பாங்க பாருங்க. பயானத்தான் கேட்டாங்க, ஆனா அந்த பொம்பளை புள்ளைய பார்த்து ரசிப்பாங்க பாருங்க, அவ்வளவு உங்களுடைய கணக்கு வந்து கொண்டீங்க. சில பேருக்கு ஆர்வ கோளாறு மியூசிக், லேசான மியூசிக் ஏழுமா. இவர் என்ன தெரியுமா, ஹஸ்ரத்தர பயான போட்டுட்டு பின்னுக்கு லேசான ஒரு டோன், எதுக்கு பயான கேட்கணுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மியூசிக்க ஹலாலாக்குற ஒரு கூட்டம் வரும்னு எச்சரிக்கை பண்ணினாங்க. இதெல்லாம் இந்த இதை எதுக்கு சொல்றேன்னா, நீங்க பயான போட்டுட்டு மாஷா அல்லாஹ் 10,000 பேர் லைக் பண்ணிக்காங்க, 5,000 பேர் ஷேர் பண்ணிக்காங்க, எத்தனை கொமெண்ட்ஸ், சுவர்க்கம் போறதுக்கு நல்ல வழி என்ன? அந்த மியூசிக் எத்தனை பேர் ரசிச்சானோ அத்தனை பேர் பாவம். வனத்துபுமா கத்தமு, நீங்க போட்டத்துக்கும் நீங்க கேட்டத்துக்கும் பாவம் கிடைக்கும். வஆசாரஹும், உங்களை பின்பற்றி உங்களுக்கு பின்னால் எத்தனை பேர் நடந்து வந்தாங்களோ அத்தனை பேர் பாவமும் கிடைக்கும். எனவே இந்த பேஸ்புக் எல்லாம் லேசான வழி கிடையாது. நீங்க உண்டை போடுவீங்க, 1000 பேர் ஷேர் பண்ணுவாங்க. அதனால மிச்சம் கவனமா இருங்க. வாட்ஸ்அப்ல ஒரு தகவல் ஆய்வு பண்ணலையா உறுதி பண்ணலையா போட்டுடாதீங்க. திடீர்னு இந்த ஒரு ஹஸ்ரத் வந்து பேசுவார், தலப்பா கட்டிப்பாரு, ஜுப்பா போட்டிப்பார், பெரிய தாடி வச்சிப்பாரு, ஒரு திக்ர சொல்லுவார், ஒரு சலவாத்து சொல்லுவார், எந்த ஹதீஸ்லயும் வந்திருக்காது, எந்த குர்ஆன் வசனத்திலயும் வந்திருக்காது, பச்சை பொய்ய அவரா அடிச்சுட்டு போயிட்டிப்பார். எங்களுக்குள்ள கடமை என்ன? நம்பிக்கையான மௌலவி கிட்ட இது புகாரில வருதா முஸ்லீம்ல வருதா சஹீஹா லைஃபா தெரிஞ்சா போடணும். ஆதாரம் இல்லையா, சஹீஹ் லைஃப் இல்லையா, மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் சய்யிஅத்தன், இஸ்லாத்தில் உள்ள பாவமான ஒன்று பித்அத்து பாவம், இதை நீங்க ஆதாரம் தெரியாம ஷேர் பண்ணி விட்டா நீங்க போட்ட மெசேஜ ஒவ்வொரு வருஷம் ஒருத்தன் ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்பான், நீங்க தௌபா செஞ்சிருவீங்க.
நீங்க பித்அத்தில் விளங்கிடுவீங்க. ஆனா நீங்க போட்டது என்ன செஞ்சு நீங்க உடனே பப்ளிக் பண்ணணும். இப்படித்தான் ஒரு வருஷத்துக்கு முன்னால் நான் இப்படி ஒரு வீடியோ போட்டேன், இந்த மௌலவி இது பலவீனம்ன்றாரு, இது இட்டுக்கட்டப்பட்டுன்றாரு, இப்படி ஒரு இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க, சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு அனுப்பி விட்டுருங்க. அதனால பேஸ்புக்ல ஆதாரம் இல்லாததை போடாதீங்க. மார்க்கத்தின் பெயரால சொல்லப்பட்ட செய்தி சில நேரம் அது சஹீஹாயிக்கும். உங்களுக்கு சஹீஹ் என்று தெரியாதா? உங்களுக்கு ஆதாரம் தெரியாதா? ஒரு நம்பிக்கையான ஆலிம் உத்தரவாதம் தரும் வரைக்கும் அதை ஷேர் பண்ணாதீங்க. ஏன்? நீங்க செஞ்சா உங்களுக்கும் பாவம் கிடைக்கும், ஆதாரம் தெரியாம 10 பேர் செஞ்சா கிடைக்கிற பாவமும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால மிச்சம் கவனமா இருங்க.